ஓகே, பேர் ராஜாங்க, எளம்பலூருங்க.
பேர் என்ன ஊருண்ணே?
கோனேரிப்பாளையம் பக்கத்தில், இந்த கோனேரி ஆறு பக்கத்தில் சரவணன்ற ஒருத்தர் சிகப்பு மக்காசோளம் போட்டிருக்காருங்க. அந்த இடத்த பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோங்க. விதை நாங்கள் தாங்க கொடுத்தோம். இது வந்து நாலாவது தடவை போட்டு எடுத்துருக்கோங்க. சிகப்பு மக்காசோளமே வந்து
ஒரு வாட்டி உங்கள்கிட்ட விதை வந்து இது நாலாவது முறையாக.
நாலாவது தடவை போட்டு எடுத்துருக்கோங்க.
ஒவ்வொரு வாட்டியும் விதை வாங்கலையா?
ஒவ்வொரு விதையை வாங்குறதே கிடையாதுங்க.
உங்கள்கிட்ட இருக்கிற விதையே போட்டுக்கலாம்.
விதையை திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அதாவது இந்த விதையை வந்து நம்ம கடைசி வரைக்கும், ஒரு விவசாயி இருக்க கடைசி விவசாயம் முடிகிற வரைக்குமே போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ எவ்வளோ விதை வந்து இருக்குது, எவ்வளோ விதை கொடுத்தீங்க, எவ்வளோ பரப்பில் போட்டிருக்காங்க?
நான் இவருக்கு வந்து ஒரு எட்டு கிலோ விதை கொடுத்தேங்க. இவர் வந்து ஒரு ஒரு ஏக்கர் கிட்ட போட்டிருக்காரு.
இது ம மஞ்சள் மக்காசோளம் தான் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன சிவப்பு நிற மக்காசோளம்?
இது இதுவும் சிகப்பு நிறம் வந்து இது நாட்டு ரக ரகத்தை சேர்ந்ததுங்க. ஒரு தடவை இந்த விதையை யூஸ் பண்ணிட்டோம்னா திரும்ப நம்ம கடையில் போய் விதை வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, தட்டை ஹைட் வந்து பத்தடி உயரம் கிட்ட வருங்க. மற்ற மக்காசோளம்லாம் மூணு அடி நாலு அடியிலே நின்றோம். இது பத்தடி உயரம் வரும். இதுக்கு மேலே இந்த சோளத்துக்கு மேலே உள்ளதை மாட்டுக்கு ஒடிச்சு போட்டுக்கலாம். ரெண்டாவது, மாட்டுக்கு தீவனமாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நிறைய ப்ளஸ் இருக்குங்க. நமக்கு ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து விதையை வாங்க வேண்டிய செலவு இல்லை. நம்ம விதை வாங்குகிற செலவுக்கு வேறு ஏதாவது பயிருக்கு வாங்கி போட்டு நம்ம யூ பலன் அடைஞ்சிக்கலாம். எப்போவுமே ம அந்த காலத்தில் வச்சுருந்த நெல், கம்பு இந்த மாதிரி ரகம் மாதிரி இதுவும் ஒரு ரகம். நமக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்தது. தம்பி உப்போட கார்த்தி தம்பி மூலமாக தான் நமக்கு கிடச்சிதுங்க. இது விதை கிடச்சி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த விதையை வந்து நான் நாலு தடவை போட்டு எடுத்துட்டேங்க. இவர் அண்ணன் கேட்டாருன்றதுனால கொடுத்துருக்கோம். நல்லபடியாக தாங்க வந்திருக்கு.
இப்போ மஞ்சள் மக்காசோளம் போடுறதுக்கும் இது போடுறதுக்கும் என்ன உங்களுக்கு வந்து நல்லது?
எங்களுக்கு ஒரு பெருசாக, அதாவது அதிகமான ஈல்டுங்கிறத விட நமக்கு வந்து இதில் செலவே இல்லாத பயிர் ஒன்று. ரெண்டாவது, வறட்சியும் தாங்கி வரும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தாங்கி வரும். மருந்து அடிக்க வேண்டிய செலவு இல்லை, உரம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்மள்ட்டே விதை இருக்கும், நம்மளே போடலாம், நம்மளே எடுத்துக்கலாம். நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மீதியை பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். மாட்டுக்கு வந்து தீவனமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மாட்டு தீவன செலவும் குறையும். வயலில் உள்ள களையே வந்தாலும் இது பத்தடி உயரம் கண்டிப்பாக தட்டை வருங்க.
இது எந்த பட்டத்தில் இவர் போட்டிருக்காரு?
இவர் போட்டது தை பட்டத்தில் போட்டிருக்காருங்க. ஆடி பட்டத்தில் போட்டால் இன்னும் பயங்கரமாக வருங்க.
இப்போ தை பட்டத்தில் போட்டால் இப்போ எந்த ஒரு கருதாக இருந்தாலும் சின்னது பெருசு சோளம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், இருக்கும்.
இப்போ இந்த சிவப்பு நிற மக்காசோளத்துலேயும் அந்த மாதிரி இருக்கா?
இது வந்து அதாவது பெருசு சின்னதுங்கிறத விட அந்த மண்ணில் எந்த அளவுக்கு வந்து இந்த உரம் யூரியா இதெல்லாம் இல்லாமல், எந்த உரமும் இல்லாமல் வெறும் வந்து சாணம், கோமியம் இது இருந்தாலே இன்னும் பெஸ்ட்டு, பயங்கரமாக வருங்க. தட்டையோடைய அளவே கிட்டத்தட்ட கையில் பிடிக்கிற அளவுக்கு கூட வரும். கருதும் இன்னும் பெரிய இது இதே அளவு ரெண்டு மடங்கு கருது வருங்க. இது ஆடி பட்டத்தில் போட்டோம்னா பயங்கரமாக வரும். இப்போ வந்து வெயில் பட்டத்தில் போட்டதுனால, தை பட்டத்தில் போட்டதுனால வெயிலில் வந்து கொஞ்சம் சைஸு சின்னதாக வந்திருக்கு. நல்ல முறையாக கவனிச்சிருந்தால் இன்னும் பெருசாக வந்திருக்குங்க.
இப்போ ஒரு ஏக்கருக்கு விதை அளவுனா எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு விதை அளவு வந்து சிகப்பு மக்காசோளம் வந்து எட்டு கிலோ போதுங்க.
ஒரு எட்டு கிலோ போதுங்க.
எட்டு கிலோ தாராளமாக போதும்.
இது நடவு செய்கிற இடைவெளி டிராக்டரில் போடலாமா, இல்லை இப்போ எல்லாம் கையில் உருட்டி போடுறாங்களா, அந்த மாதிரி போடுறாங்களா?
ஆ அதாவது கை வண்டியில் உருட்டி போடுறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது களை வெட்டுறேன் அப்படிங்கிற ஆள் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டரைக்கு ரெண்டரை போட்டுக்கிட்டோம்னாக்கா நம்ம ரொட்டேட்டர் இதுலேயே வந்து கை மிஷின்லேயே வெட்டிக்கலாம். இல்லை ஆள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் போட்டிருக்கோம், நாங்களே வீட்டு ஆளுங்களே வெட்டிக்குவோம் அப்படிங்கிறவங்க ஒன்றைக்கு ஒன்றரை போட்டாங்கன்னா அருமையாக கருது வருங்க.
இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மஞ்சள் மக்காசோளம் போட்டிருப்பாங்க, இப்போ சிவப்பு மக்காசோளம் போடுறாங்க.
ஆமாம்,
இது வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, விற்பனை வாய்ப்பு?
அதாவது நம்ம வந்து எடுத்ததையுமே வந்து நிறையா சம்பாதிக்கணுன்றதை ஆசைப்படவே கூடாதுங்க. அதாவது குறைஞ்ச அளவு செய்கிறோம், அது வந்து எல்லாத்துக்குமே கடையில் வாங்கணும். ம மஞ்சள் மக்காசோளம் வந்து விதை கடையில் தான் வாங்குகிறோம், உரம் அங்கே தான் வாங்கணும், மருந்து ஒரு மருந்துக்கு நாலு மருந்து அடித்தாலும் புழு சாகாது, எல்லாத்துக்குமே கடையில் தாங்க வாங்கணும். ஆனால் இது வந்து விதை மட்டும் வாங்கி போட்டுட்டோம்னா போதும். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மருந்து அடிக்கிறோம் அடிக்கலை, களை எடுக்கிறோம் எடுக்கலை, ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய ப்ளஸ் என்னென்னா, நம்ம வந்து ஒரு செலவு இல்லாத வருமானம். அந்த காலத்தில் இருந்தே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம இதை நடுவில் மறந்துட்டோம். இப்போ இது வந்து எனக்கு கைக்கு கிடைச்ச சிகப்பு தங்கம் மாதிரி இதை நான் பார்க்குறேங்க.
இப்போ இதை வந்து வியாபாரிகள் வந்து எந்த இது இதுக்கெல்லாம் கேட்குறாங்க?
இதில் கோழி தீவனத்துக்கு கேட்பாங்க. நம்ம ஒரு பொருள் நம்ம கைக்கு வருதுன்னா அது வர்றதுக்கு முன்னாலே நம்ம இதில் இவ்வளோ லாபம் பார்க்கலாமா அவ்வளோ லாபம் பார்க்கலான்றதை விட இதை வச்சு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கி நம்ம நமக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்தில் உள்ள பத்து பேருக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க மூலமாக போட்டு பார்த்துட்டு அவங்க பத்து பேருக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி இதில் நம்ம எந்த அளவுக்கு லாபம் சம்பாதிக்கணுங்கிறத விட இதை வச்சு நமக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குதுங்கிறத தான் பார்க்கணும். அந்த சோளம் வாங்கினோம்னா ஒரு ஏக்கர் வச்சுருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் மூணாயிரம் கொடுத்தா தான் விதை வய வாங்க முடியும். பத்து ஏக்கருக்கு போடுறவங்க முப்பதாயிரம் விதை மட்டும் ஆகும். அது இல்லாமல் உரம், அது இல்லாமல் மருந்து, இவ்வளோ செலவு இருக்குங்க. ஆனால் இது வந்து எதுவுமே வேண்டியதில்லை. விதை ஒரு தடவை வாங்கி போட்டோம்னாக்கா எல்லா செலவுமே நமக்கு மிச்சம். அதேமாதிரி பக்கத்தில் இருக்கவங்களும் கொடுத்தாலும் நான் பத்து மாடு வச்சுருக்கேன், பத்து மாட்டுக்குமே இதை மாவாகவே வேணுங்கிறத அரைச்சி போட்டுக்குவேன். வேஸ்டேஜ் ஆகுது, முடியல, ஒன்று ரெண்டு வண்டு வச்சிருச்சு அப்படிங்கிறத பற்றி அதை நம்ம வேஸ்ட் ஆகாமல் அரைச்சி போட்டுக்கலாம். வீட்டுக்கு மாவாகவும் அரைச்சி யூஸ் பண்ணிக்கிறோம். உப்புமா செய்யலாம், போண்டா செய்யலாம். இதை வச்சு சிறுதானியம் இதில் என்னென்ன முறுக்கு அடை என்ன செய்கிறாங்களோ அனைத்தும் இதில் செய்யலாங்க. மாவில் அவ்வளோ ஒரு அருமையான மாவு.